அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற மேஜர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி சுவாலஜி. சுவாலஜியை பொறுத்த மட்டும் வாட்ஸ்அப் குரூப்பு, அதே மாதிரி டெலிகிராமில் தனியாக குரூப் இருக்குது. இந்த ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ண போகிறோம். வாட்ஸ்அப்பில் வந்து ஜஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும் தான் அப்டேட் ஆகும். அதே சேம் டைம் வந்து டெலிகிராமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா syllabus, previous question, major questions, அதே மாதிரி psychology question, current affair GK and Tamil eligible test, இந்த மாதிரி எல்லாமே வந்து டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னக்கூட்டி நம்மக்கிட்ட ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு 35 டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி வீடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சிலபஸில் என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அதனை சார்ந்து வந்து வீடியோ கிளாஸஸுமே இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்ன என்ன டாபிக் எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. அதே மாதிரி டெய்லியுமே வந்து நம்ம பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து டெஸ்ட்டு வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதையுமே வந்து டெஸ்ட் பேஜ் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ண தான் செய்யணும். ஓகேவா? இப்போ சிலபஸ் பார்த்துடலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் வந்து யூனிட் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வகைப்பாட்டியல், இருசோர் பெயரிடும் முறை, அதே மாதிரி முதுகெலும்பற்றவை, முதுகெலும்பு உள்ளவை அமைப்பு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்மோடியம் பால்சிபரம், பிளாஸ்மோடியம் வைவக்ஸ், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து யூனிட் 1ல் வந்து கவர் ஆகுது. இது எல்லாமே வந்து பேசிக்கான டேட்டா பேஸு. இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதிலிருந்து கிட்டத்தட்ட 10லேருந்து 18 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து சாலிடாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால இதை வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கான நோட்ஸு, மெட்டீரியல் எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபார்மேட் தருவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனுமே அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 2. யூனிட் 2ல் வந்து உயிர் வேதியியல், அணுவின் அமைப்பு, அதே மாதிரி அணு என்ன என்ன, உயிர் வேதியியல் பொருட்களின் மூலக்கூறு வாய்ப்பாடு, அதே மாதிரி ப்ரோட்டீன்ஸ்னால் என்ன, ஃபேட்ஸ்னால் என்ன, நியூக்ளிக் அமிலம்னா என்ன, ஆக்சிஜனேற்ற பாப்புலேஷனா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேருந்துமே வந்து கிட்டத்தட்ட 10லேருந்து 12 கொஸ்டின் வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். யூனிட் 3ல் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி விவரம் சேகரித்தல், முதல்நிலை மற்றும் இரண்டாம் நிலை வகைப்படுத்துதல், அட்டவணை. இது வந்து ஒரு பேசிக்கான கான்செப்ட் தான். இதையுமே வந்து ஈஸியாக நம்ம பார்த்துடலாம். ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவேன். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2லேருந்து ஒரு 8 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். யூனிட் 4ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல் மிக மிக முக்கியமான ஒரு டாபிக். செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல், ப்ரோக்ரியாட்டிக் அண்ட் யூக்ரியாட்டிக் செல் நுண்ணமைப்பு, அதே மாதிரி எண்டோபிளாஸ்மிக் வளைவம், டிஎன்ஏனா என்ன, ஆர்என்ஏனா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக்கான கான்செப்ட் தான் வந்து கேட்டிருக்காங்க. யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இதுலேருந்துமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேருந்துமே வந்து கிட்டத்தட்ட 10லேருந்து ஒரு 12 கொஸ்டின் வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ பார்த்துக்கலாம்.
யூனிட் 5ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரபியல், ஜீன்களின் இடைவினைகள், பல்கூட்டு அல்லீல்கள், மறு இணைவு மற்றும் மூலக்கூறு செயல்பாடுகள், அதே மாதிரி டிஎன்ஏனா என்ன, ஜீன்கள்னா என்ன, பாக்டீரியா செல்கள் வெளிப்பாடு, யூகரியாட்டிக் ஜீன்கள் பரிமாற்றம், மரபு மாற்றப்பட்ட உயிர்களின் பயன்பாடு, விவசாயம், விலங்குகள் மற்றும் மருத்துவம், வளர்சிதை மாற்ற குறைபாடுகள், இது எல்லாமே வந்து இருக்குது. இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 6ல் வந்து பார்த்தீங்க, யூனிட் 5ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6லேருந்து 8 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அலகு 6 யூனிட் 6ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடற் செயலியல், உணவூட்டம், அவசியமான அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், தனிமங்கள் மற்றும் மனிதனுக்கு தேவையான குறைந்த அளவு தனிமங்கள், உட்கிரகித்தல், அதே மாதிரி கார்போஹைட்ரேட்னா என்ன, புரோட்டீன்ஸ்னா என்ன, கொழுப்புகள்னா என்ன, ரத்தம் வாயுக்கள் பரிமாற்றம், சுற்றோட்டம், இதயத்தின் வகைகள், பிளட்ஸு, ஃபேட்டு, புரோட்டீன்ஸ், அதே மாதிரி ஹார்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். 8லேருந்து 10 கொஸ்டின் வரைக்குமே இதில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி யூனிட் 7ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணர்வு ஏற்பிகள் செயலியல், வேதிய உணர்வு ஏற்பிகள், அதே மாதிரி தொடு உணர்வு ஏற்பிகள், இந்த மாதிரி டாபிக்ஸ் இருக்குது. இதுலேருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6லேருந்து ஒரு 8 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோய் தடைக்காப்பு மண்டலம், அதே மாதிரி ஆன்டிஜன் மற்றும் ஆன்டிபாடி, அதே மாதிரி இம்யூனோகுளோபின்னா என்ன, டி செல்னா என்ன, பி செல்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றுச்சூழல் அறிவியல்னா என்ன, உயிர் மற்றும் உயிரற்ற காரணிகள், புவி வேதிய சுழற்சிகள், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே இருக்குது. இதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 10ல் வந்து பெரும் பரிணாமம், புவியியல் சான்றுகள், புதை படிவங்கள். புதை படிவங்கள் அப்படின்னா மண்ணுக்குள்ளே பயிர்க்கக்கூடிய படிமங்கள், புதை படிவங்கள், இதில் உள்ள டேட்டா பேஸ் எல்லாமே நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மனிதன் மற்றும் உயிர்கோளம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் மனிதனின் பங்கு, உயிர்கோளம்னா என்ன, மனித செயல்பாடுகள்னா என்ன, அதே மாதிரி ஆற்றல் மேலாண்மை, பழங்குடியின மக்கள், உயிர்கோளம், எதிர்காலத்தில் மனிதன் உயிர்கோளம், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து யூனிட் 10 இருக்குது. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்ல இருந்துமே வந்து ஒரு 10 கொஸ்டின், 8 கொஸ்டின், 6 கொஸ்டின் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்ம தான் வந்து படிக்கணும். படித்தா மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இருந்தே படித்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா பெட்டராக வந்து படிக்க முடியும். அதே மாதிரி நம்முடைய டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து இப்போவே வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தேவையான audio classes, video classes, materials எல்லாமே வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வந்து அப்டேட் ஆகும். நீங்கள் டெய்லியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெய்லியுமே வந்து நம்ம ஒரு 10 கொஸ்டின், 10 கொஸ்டின், 15 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜாக வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அந்த டெஸ்ட் பேஜுக்கான கொஸ்டின் டாபிக்ஸ் எல்லாமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸாக போடுவோம். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து ஆடியோ கிளாஸஸ்மே நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா?
பார்த்தீங்க அப்படின்னா உயிர்கோளம்னா என்ன, உயிர் கோளம் கிடையாது, உயிர் உலகம்னா என்ன, விலங்கு உலகம்னா என்ன, செல் திசு அளவிலான கட்டமைப்பு, உணவு மண்டலம், சுவாச மண்டலம், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், இந்த மாதிரி எல்லா மண்டலமும் நம்ம வந்து நல்லா படிக்க போகிறோம். ஆடியோ கிளாஸஸும் இருக்கும், வீடியோ கிளாஸஸும் இருக்கும். ரெண்டுமே வந்து நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாளமில்லா சுரப்பி மண்டலம், உயிர்களின் இனப்பெருக்கம், இனப்பெருக்க மண்டலம், இனப்பெருக்க நலன், கழிவு நீக்க மண்டலம், மனித நலன் மற்றும் நோய்கள், இதுலேருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ கிளாஸஸ் இருக்கும். இதுலேயுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து நோய் தடை காப்பியல், மனித நலனில் நுண்ணுயிரியல், அடிப்படை மருத்துவ கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள், மரபு கடத்தல் கொள்கைகள் மற்றும் மாறுபாடுகள், மூலக்கூறு மரபியல், பரிணாமம்னா என்ன, உயிரி கால்நடை வளர்ப்புனா என்ன, உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம்னா என்ன, உயிரி பல்வகைத்தன்மை அதன் மற்றும் அதன் பாதுகாப்புனா என்ன, உயிரி தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள், சுற்றுச்சூழல் இடர்பாடுகள், இதில் வந்து எல்லாமே வந்து நம்ம ஆடியோ கிளாஸஸும் பார்க்க போகிறோம், வீடியோ கிளாஸுமே பார்க்க போகிறோம். அப் எக்ஸாம் வரைக்குமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்டில் ஒரு 6 யூனிட் வந்து நமக்கு வந்து must importance. Day to day லைஃப்பில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டா பேஸுமே வந்து இந்த 6 யூனிட்டில் வந்து கேட்பாங்க. மீதமுள்ள 4 யூனிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியும். அவ்வளோ கிரிட்டிக்கலான ஒரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அப்போ அதையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு சிலபஸ் என்னென்னு பார்க்கணும். ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கணும். ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது தான் வந்து என்ன கேட்டிருக்காங்க, எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் டேட்டா பேஸ் வந்து கிடைக்கும். அதனால ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்கூல் புக்ஸு நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணால் கூட ஸ்கூல் புக் டெஸ்ட் வச்சோம் அப்படின்னா ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற மெத்தட் வேறு, அதே மாதிரி நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற மெத்தட் வேறு, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அதை திங்க் பண்ணி எல்லாருமே வந்து ரியலைஸ் பண்ணி படிங்க. ஸ்கூலில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் அர்த்தம் கிடையாது. நிறைய பேருக்கு வந்து நம்மளே டெஸ்ட் வைக்கும், ஸ்கூல் புக் டெஸ்ட் தான் டெஸ்ட் வைக்கும். அதில் ஒரு 15 கொஸ்டினுக்கு 8 மார்க்கு, 4 மார்க்கு, 5 மார்க்கு இந்த மாதிரி தான் எடுக்காங்களே தவிர ஃபுல் மார்க் வந்து யாருமே எடுக்கிறது கிடையாது. அப்போது அதெல்லாம் வந்து மைனஸ் தான். ஓகேவா? ஸோ ஸ்கூலில் ஒர்க் பண்ணால் கூட நீங்கள் மறுபடியும் படிக்கும்போது தான் வந்து அதுக்கான மேட்டர் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து நம்ம அப்டேட்டாக வந்து இருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் முடிஞ்ச உடனே வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து degree level, UG, PG, reference இதுதான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கான நோட்டிஃபிகேஷன், அதுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நீங்கள் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆக மொத்தம் PGTRB சுவாலஜிக்கு வந்து நம்ம டெய்லியுமே வந்து கொஸ்டின் சீரியஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஆடியோ கிளாஸஸுமே வந்து பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த daily test series, audio classes, video classes எல்லாமே வந்து சூட்டபுளாக இருக்கும். நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதே மாதிரி நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.